அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் சாவித்ரி பூலே அவர்களின் வரலாற்றை பற்றி பார்க்க போகிறோம். யார் இந்த சாவித்ரி பூலே? பெண் உரிமைக்காக 19ஆம் நூற்றாண்டில் குரல் கொடுத்தவர். இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியை. பெண் கல்விக்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார். வாருங்கள் பார்க்கலாம். சாவித்ரி பூலே அவர்கள் 3 ஜனவரி 1831ஆம் ஆண்டு பூனேவில் பிறந்தார். இவருக்கு 9 வயதில் திருமணம் நடந்தது. இவருடைய கணவருக்கு அப்போது 13 வயது. கணவருடைய பெயர் ஜோதிராவ் பூலே. அவரும் ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அந்த காலத்தில் ஆண்கள் கூட அவ்வளவாக படிப்பில் கவனம் செலுத்துவதில்லை. சமூகம் அதற்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை. ஆனால் ஜோதிராவ் பூலேவுக்கு கல்வியின் மீது ஆர்வம் இருந்தது. இதை அறிந்து கொண்ட தந்தை மகனின் படிப்புக்கு உதவினார். ஜோதிராவ் ஒரு முறை, அவருக்கு 21 வயது இருக்கும், அப்போது தன்னுடைய உயர் சாதி நண்பரின் திருமணத்தில் பங்கேற்க சென்றிருக்கிறார். அப்போது அவருடைய நண்பரின் உறவினர்கள் இவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர் என்பதால் இவரை அவமானப்படுத்தி வெளியேற்றிவிட்டனர். அது இவரை வெகுவாக பாதித்தது அந்த சம்பவம். தீண்டாமையும் சாதிய வெறியும் ஒரு பக்கம் என்றால், பெண் அடிமைத்தனம் இன்னொரு பக்கம் கோலோச்சி இருந்தது அக்காலகட்டத்தில். எல்லா சாதியிலும் பாகுபாடின்றி இருந்த ஒரே விஷயம் அக்காலகட்டத்தில் பெண் அடிமைத்தனம். கல்வியால் மட்டுமே இதை சீர்திருத்த முடியும் என ஆழமாக நம்பினார் ஜோதிராவ். ஒரு பள்ளியை திறக்க முடிவு செய்தனர் பூலே தம்பதியினர். பல படையெடுப்புகளால் பெண் கல்வி தடைப்பட்டிருந்தது இந்தியாவில். அதற்கு முன்பு வரை பெண்கள் நன்கு படித்திருந்தார்கள் தானே. இந்த குறுகிய காலத்தில் இவ்வளவு பெரிய சமூக மாற்றம் நடந்திருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என முடிவு செய்தார் பூலே. நாம் முன்பே குறிப்பிட்டது போல பெண் கல்வி என்பது ஒரு சமூக சீர்கேடாக பார்க்கப்பட்டது, ஒழுக்கமற்ற செயலாக கருதப்பட்டது. இதனால் பூலே அவர்களின், ஜோதிராவ் பூலே அவர்களின் தந்தையே அவர்களை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டார். இப்போது பூலே தம்பதிகள் தன்னுடைய நண்பனான உஸ்மான் ஷேக் அவர்களின் இல்லத்தில் அடைக்கலம் புகுந்தார். உஸ்மான் ஷேக் அவர்களின் தங்கை ஃபாத்திமா ஷேக் மனைவியை ஆசிரியையாக்க முடிவு செய்தார். அதனால் ஆரம்ப கல்வியை வழங்கினார் கணவர். ஆரம்ப கல்வியை முடித்துவிட்டு ஆசிரியர் பயிற்சிக்கு சேர்க்கப்பட்டார் சாவித்ரிபாய் பூலே. அவரோடு சேர்ந்து பாத்திமாவும் சென்றார். இருவரும் ஆசிரியை பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தனர். இப்போதுதான் சாவித்ரி பூலேவுக்கு மிகப்பெரிய சவால் ஒன்று காத்து கொண்டிருந்தது. ஆசிரியை பயிற்சியை முடித்த அடுத்த கணத்தில் சாவித்ரி பூலேவும் ஜோதிராவ் பூலேவும் இணைந்து பள்ளியை திறந்தனர். அது பெரிய விஷயம் அன்று. இப்போது பெண் குழந்தைகள் பள்ளிக்கு வர வேண்டும் அல்லவா? அது மிகப்பெரிய சவாலாக இருந்தது. பெண்களை அனுப்ப பெற்றோர்கள் தயங்கினர். அவர்களிடம் சென்று பேசி அவர்களை சமாதானப்படுத்தி பெண் பிள்ளைகளை அழைத்து வர வேண்டியிருந்தது. நவீன இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியையானார் சாவித்ரி. 9 மாணவிகளோடு இந்த பள்ளி தொடங்கப்பட்டது. பல சமூக இன்னல்களை சாவித்ரி பூலே சந்தித்தார். தினந்தோறும் வீட்டிலிருந்து பள்ளிக்கு செல்லும் வழியில் இவர் செல்லும் போது பெரும் அவச்சொற்களால் இந்த சமுதாயம் அவரை திட்டியது. உயர் சாதியை சேர்ந்தவர்கள் குறிப்பாக இவரை பலவிதமாக சாடினர். சாவித்ரி பூலே அவர்கள் இதை எதையும் பொருட்படுத்தவில்லை. அவர் புரிந்து கொண்டார், இது தன் மீதான சாடல் அல்ல, தாக்குதல் அல்ல, பெண் கல்விக்கு எதிரான தாக்குதல் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு தொடர்ந்து முன்னேறினார். இவர் மீது கற்கள் வீசப்பட்டது, பொறுமை காத்தார். சேறு வீசப்பட்டது, பொறுமை காத்தார். மாட்டு சாணம் வீசப்பட்டது, பொறுமை காத்தார். ஆனால் இந்த அழுக்கு உடையோடு சென்று தினமும் பள்ளியில் குழந்தைகளுக்கு பாடம் எடுக்க இயலாதல்லவா? அதனால் ஒரு முடிவு செய்தார். தான் கொண்டு வரும் பையில் ஒரு மாற்று புடவை ஒன்றை கொண்டு வந்தார். பள்ளியில் சென்று வழியெங்கும் மக்கள் அவரை கற்களாலும் சேற்றாலும் அடித்தாலும் அதை யாவும் பொருட்படுத்தாமல் பள்ளிக்கு சென்று தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு மாற்று உடையில் பிள்ளைகளுக்கு மறுபடியும் வகுப்பெடுத்தார். எப்பேற்பட்ட தியாகி, எப்பேற்பட்ட மனவலிமை! இவர்களுடைய கல்வி சேவை தொடர்ந்தது. 18 பள்ளிகள் திறக்கப்பட்டன. தரமான கல்வியை இவர்கள் வழங்கினர். தனியார் பள்ளிகளுக்கு நிகராக, சொல்லப்போனால் அதைவிடவும் தரமானதான கல்வியை வழங்க வேண்டும் என்பதில் இவர்கள் உறுதியாக இருந்தனர். விதவை மற்றும் ஹரிஜன பெண்களுக்கு கல்வி கொடுப்பது இவர்களின் முதன்மை குறிக்கோளாக இருந்தது. இவர்கள் அது மட்டுமல்லாமல் சமூக சேவையிலும் ஈடுபட்டனர். அது என்ன? குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தனர், அனாதை குழந்தைகளை. அதற்கு உதாரணமாக இவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை என்பதால் யஷ்வந்த் ராவ் எனும் குழந்தையை தத்தெடுத்து இவர்கள் வளர்த்தனர். அந்த குழந்தையை பின்னாளில் மருத்துவராக்கினர். இவர்களுடைய சமூக சேவை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போனது. அந்த காலத்தில் விதவை பெண்களுக்கு மொட்டை அடிக்கும் கொடுமை இருந்தது. அதை எதிர்த்து கடுமையான போராட்டங்களை மேற்கொண்டார் சாவித்ரி பூலே. பல நாவிதழ்களில், பத்திரிகைகளில் தன்னுடைய போராட்ட கருத்துக்களை வெளியிட்டார்.
1870களில் நாட்டில் பஞ்சம் தலை தோங்கியது. 52 குழந்தைகளுக்கு உறைவிட பள்ளியை தொடங்கினார்கள் தீர்வு காணும் விதமாக. சமூக அவலங்கள் குறித்து அவ்வப்போது கணவருக்கு கடிதங்கள் எழுதினார். அதில் கொடுமைகளை பற்றியும் தான் அனுபவித்த கஷ்டங்கள் பற்றியும் அதில் குறிப்பிட்டிருந்தார். அவையே இன்று நமக்கு சாட்சிகளாக உள்ளன. 1877 கடைசி கடிதத்தை தன் கணவருக்கு எழுதினார். காலம் எவ்வளவு இடரை ஏற்படுத்தினாலும் நம் சேவை தடைபடக்கூடாது என்று குறிப்பிட்டிருந்தார். பட்டியலின மக்கள் அந்த காலத்தில் கிணற்றில் தண்ணீர் எடுக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அல்லவா? இவர்கள் அதற்கு முன்னுதாரணமாக இருந்து தங்களுடைய கிணற்றில், பொது கிணற்றில் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வழிவகை செய்தனர். அடுத்து பெரிய கொடுமை தீண்டாமை. அந்த காலத்தில் மிக மிக அவலமான நிலையில் மக்கள் இருந்தனர். இந்த கொடுமையை அனுபவித்தனர். இன்றும் அது முற்றிலும் நீங்கிவிட்டதா என்றால் இல்லை. பூலே அவர்கள், ஜோதிராவ் பூலே அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தலித் என பெயரிட்டார். மராட்டியில் தலித் என்றால் அதிகம் பாதிக்கப்பட்ட, அதிகம் உருக்குலைந்த என்று பொருள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்த கணவர் இறந்து போனார். அவர் சோர்ந்து விடாமல் சாவித்ரி பூலே கணவர் இறப்புக்கு பிறகும் பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளலானார். அந்த காலத்தில் பிளேக் நோய் பரவி வந்தது. இது ஒரு தொற்று நோய் அல்லவா? அதற்காக ஒரு மருத்துவமனையை கட்டி ஏராளமான மக்களுக்கு தன் மகனின் உதவி கொண்டு சிகிச்சை அளித்தார். இது தொற்று நோய் என தெரிந்தும் களத்தில் இறங்கி பணியாற்றினார் சாவித்ரி பூலே. அவரும் தொற்று ஏற்பட்டு பாதிப்புக்குள்ளானார். 10 மார்ச் 1897 இயற்கை எய்தினார். சாவித்ரி பூலே பல கவிதைகளை இயற்றியுள்ளார். அதில் மிக முக்கியமான கவிதை போ கல்விகள். அவர் எழுதிய கவிதை ஒன்று, போ கல்விகள், சொந்த காலில் நில், சோர்ந்து விடாமல் உழை, ஞானத்தை செல்வத்தை சேர், அறிவில்லாமல் போனால் அனைத்தும் அழியும், ஞானம் இல்லாமல் இருந்தால் விலங்காகி போவாய், சோம்பலுற்று அமராதே, போ போய் கல்வி கல், ஒடுக்கப்பட்டவர்களின் துயர் துடை, கல்வி கற்று சாதி சங்கிலிகளை அறு. இப்படி கவிதை எழுதியிருக்கிறார் சாவித்ரி பூலே. மகாராஷ்டிராவில் இன்று அவருடைய பிறந்த நாள் பெண்கள் குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. பூனே பல்கலைக்கழகத்திற்கு பூலே பல்கலைக்கழகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவரின் தியாகம், தொண்டு, இந்த சமுதாயத்துக்கு ஆற்றிய தொண்டு வியப்புக்குரியதாக இருக்கிறது. இந்த சிங்க பெண்ணின் நாமம் வாழ்க. பல பெண்களுக்கு இவர் முன்னுதாரணமாக விளங்கட்டும். நன்றி.